Chennai temple series பாகம் 9க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் எந்த கோவிலுக்கு செல்ல போகிறோம் என்றால், KK நகர் பகுதியில் அமைந்துள்ள நெசப்பாக்கத்தின் அருள்மிகு தீமிதி மாரியம்மன் ஆலயத்திற்கு ஒரு தெய்வீக பயணத்தை தொடங்குகிறோம். மாரியம்மன் என்றாலே பக்தி, பாதுகாப்பு, அருள், அன்பு இந்த நான்கும் கலந்த தாயின் கருணையே முதலில் நினைவுக்கு வருகிறது. தினமும் நடைபெறும் பூஜைகள், திருக்கோலங்கள், சிறப்பு அலங்காரங்கள் ஒவ்வொன்றிலும் அன்னையின் அற்புத அருள் ஒளிர்கிறது. ஆனால் இந்த ஆலயத்தின் உயிரும் விழிப்பும் போல இருக்கும் விழா ஒன்று உண்டு. அதுதான் புகழ்பெற்ற தீமிதி திருவிழா. ஒரு வாரம் முழுவதும் பக்தி பரவசத்தில் மூழ்கும் இந்த விழாவிற்கு சென்னை முழுவதிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அன்னையை தரிசித்து செல்வார்கள். பலர் தங்கள் குடும்பத்துடன் வேலைக்கு தற்காலிகமாக விடுப்பு எடுத்தும் தொலைதூரத்தில் இருந்தும் கூட வந்தடைவர். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் கூட இந்த ஒரு திருவிழாவிற்காகவே விடுமுறை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து இந்த தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெற்றுக்கொண்டு இங்கிருந்து மீண்டும் வேலைக்கு செல்கிறார்கள் என்றால் இந்த திருவிழாவை பற்றி இதற்கு மேல் நாம் பெருமையாக குறிப்பிட முடியாது. அந்த அளவிற்கு இந்த தீமிதி திருவிழா என்பது இந்த சென்னை வாழ் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பையும் மிகப்பெரிய பக்தி பரவசத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இவைகள் அனைத்தையும் அன்னையின் அருள் அழைக்கும் தருணம் என்பதால் தான் பக்தர்கள் இங்கு தெய்வத்தை ஒரு கோவில் தெய்வமாக மட்டுமல்ல, தங்கள் உயிர் தாயாகவே கருதுகிறார்கள். மாரியம்மன் சன்னதி முன் நிற்கும் அந்த ஒரு நொடியிலே அவர்களின் கண்களில் துளியாய் வழியும் நீர் அன்னையின் அளவில்லாத அன்பையும் அருளையும் உணர்த்துகிறது. இந்த சிறப்பு எபிசோடில் KK நகரில் நெசப்பாக்கம் பகுதியில் தீமிதி மாரியம்மன் ஆலயத்தின் வரலாறு, தெய்வீக சிறப்புகள், திருவிழாக்கள் மற்றும் பக்தர்களின் ஆன்மீக அனுபவங்களை உங்கள் கண்முன் கொண்டு வருகிறோம். இணைந்திடுங்கள் சிவா விஷ்ணு டிவியுடன். அறிந்திடுங்கள் பல்வேறு கோவில்களின் வரலாறுகளையும் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு செய்திகளையும். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Thangamalar jewellers, gold and silver, Nesapakkam, Chennai 78.
Siva Vishnu TV நேயர்களுக்கு வணக்கம்.
என் பேர் ஜெயந்தி. இங்கே தான் KK நகரில் இருக்கிறோம். எங்கள் பையன் வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணுது, ஹரிகரன். அவர் சிவபூஜை செய்கிறவர் எங்கள் பையன். கோயிலுக்கு, இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளாக நான் இங்கே ஊருக்கு வந்ததுலேருந்து 20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம் தொடர்வாக. 96 வருஷமாக இங்கே வந்து தீமிதி திருவிழா நடக்குது.
என் பேர் விஜயலட்சுமி. நான் வந்து 25 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். நான் வரும்போது சாதாரணமாக இருந்தேன், ஏழையாக தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் நல்லா 3 வேளையும் சாப்பிட்டு நல்லா இருக்கேன். இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் நிறைய 2 வேளையும் நான் இந்த கோவிலுக்கு வருவேன். அதே மாதிரி இந்த பிள்ளையார் எனக்கு, இந்த மாரியம்மன் எனக்கு இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா இந்த கோவிலில் இந்த சுவாமி போட்ட பிச்சை தான்.
என்னோட பேர் பிரேமா. நாங்கள் 30 வருஷமாக நெசப்பாக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இந்த ஊருக்கு வந்து வீடு வாங்கி கட்டின்ட்டு வந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு தான் நான் வந்துட்டு இருக்கேன். எல்லா கோயிலுக்கும் போவேன். ஆனால் நிறையா இந்த கோவிலில் நிறையா ஸ்லோகங்கள், பாட்டு எல்லாம் நிறையா வெள்ளி எவ்ரி ஃப்ரைடே நடந்துட்டுருக்கு. அதை தவிர டெய்லியே எல்லா சகஸ்ரநாமமும் நிறையா பேர் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் ஜனங்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்சல், கூட்டம் கம்மியாக இருக்குது. மறுபடியும் அந்த கூட்டத்தை சேர்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். வார வாரம் வெள்ளிக்கிழமை 10:30லேருந்து 12 சௌந்தர்யலகரி ஸ்லோகம் நடந்துட்டுருக்கு.
நான் இந்த இடத்த கிட்டத்தட்ட 26 27 வருஷமாக இங்கே தான் இருந்துகிட்ருக்கேன். எங்களுக்கு இங்கே சொந்த வீடு இருக்குது. இந்த விருகம்பாக்கத்தில் உள்ள கோயில் வந்து இந்த மாரியம்மன் கோயில் 96 வருஷமாக இங்கே வந்து தீமிதி விழா நடக்கும். ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மிக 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 சிறப்பாக நடக்கும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊர் மக்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரி, அந்த ஆடி மாதம் இதுக்கு மொத்தம் 3 நாள் 4 நாள் முன்னாடி எல்லாருமே அதுக்கு இங்கே வந்து கங்கணம் கட்டி கொண்டு 3 நாள் இந்த ஊர் இங்கே 3-4 நாளைக்கு சாப்பாடு காலை மதியம் இரவு 3 வேளும் அன்னதானம் மிக மிக சிறப்பாக நடக்கக்கூடியது. இந்த மாதிரி இந்த தீமிதி திருவிழா வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு கூடிய அந்த அளவு நீங்கள், ஏன்னா நேராக பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், இங்கே இருந்தவங்களுக்கு தான் தெரியும். நான் இந்த 26 வருஷமாக இங்கே வந்து பார்த்துட்ருக்கேன். வருஷா வருஷம் இதனுடைய மக்களுடைய ஈர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. மிக மிக சக்தி வாய்ந்த அம்மன் இது.
என் பேர் நாகராஜ். இந்த ஊரில் தான் எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா ஒரு 4 தலைமுறையாக நாங்கள் வாழ்ந்துட்டு வரோம். எங்கள் அப்பா தான் வந்து துணை பூசாரியாக பூஜை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன். தீமிதி திருவிழா ஆடி மாதம் 6 நாள் ரொம்ப ரொம்ப விமேசையாக நடக்கும். புதன்கிழமை காப்பு கட்டுதல், வெள்ளிக்கிழமை வந்து சாமி வந்து கரகம் ஜோடித்து அம்மா போவாங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை வந்து பானை எடுத்துகிட்டு வந்து அழகு நிறுத்துவாங்க. ஞாயிற்றுக்கிழமை தீமிதி திருவிழா. தீமிதி திங்கக்கிழமை அம்மன் வந்து வீதி ஊர்வலம். அதுக்கப்புறம் இந்த கோயிலோட மீதி பார்த்திங்கன்னா சங்கட சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, சஷ்டி முருகருக்கு. அதுக்கப்புறம் தை மாதம் விளக்கு பூஜை ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடக்கும் விளக்கு பூஜை. அப்புறம் குழந்தை பாக்கியம் நிறைய பேர் வந்து இங்கே வந்து எல்லாருக்கும் குழந்தை நின்றுருக்கு அம்மன் அருளால். அம்மனால் நிறைய பேர் கல்யாணம் இருக்குது. அம்மனோட அருள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் இளங்கோவன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நெசப்பாக்கம் சென்னை தான் எனக்கு வீடு. நான் 24 வருஷமாக காப்பு கட்டியிருக்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, இது போல் வெளிநாட்டுக்கு போனவங்க எல்லாருமே இங்கே வந்து காப்பு கட்டுவாங்க. இந்த 5 நாள் திருவிழாவில் வந்து பயங்கரமாக இருக்கும். 5 நாளும் அன்னதானம் நடக்கும், கரகாட்டம் எல்லாமே நடக்கும். இங்கே வந்துட்டு போகிற எல்லாருக்குமே நல்லது நடந்திருக்கு. இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் வந்து பாருங்கள். இந்த கோயில் அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். உங்களுக்கு நன்மையே நடக்கும். கண்டிப்பாக வாங்க. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எந்த டைம் வேணாலும் வரலாம். இந்த இடத்துல எப்பவுமே பூஜை நடந்துகிட்டே தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பாக வாங்க. இந்த கோயில் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ஓம் நமச்சிவாய. இந்த மாரியம்மனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நான் என் வாழ்நாளில் பார்த்தது வரைக்கும் இது சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா எங்கள் பரம்பரையிலேயே எங்கள் அப்பாவுக்கு அடிப்பட்டதை காப்பாற்றின இதே ஒரு மாரியம்மன் ஒண்டி தான். மரத்துக்கு எலும்பு உடைஞ்சதால் அந்த காலத்தை 40 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது. 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் அவ்வளோ பிரசித்தி பெற்றது.
ஆனால் இந்த கோயில் ஒரு விசேஷம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் வளகாப்பு நடக்கும். அதில் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து ஆம்படியான் பொண்டாட்டி 2 பேருமே வந்து உட்காந்து அவங்களுக்கு 6 வளையலும் அம்மன் மடியில் கட்டின பச்சை பயிரும் தருவாங்க. ஆனால் அடுத்த வருஷமே அவங்களுக்கு குழந்தை பிறந்துடும். அந்த குழந்தைய வந்து அம்மன் மடியில் போடுவாங்க. அதே மாதிரி ஆடி மாதம் திருவிழா 4வது வாரம், அது வந்து ரொம்ப விசேஷமானது. கிட்டத்தட்ட 300-400 பேர் மெரிப்பாங்க வேண்டுதல். இது வந்து அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக நடக்கிறது, காப்பு கட்டி நெருப்பு மெரிக்கிறது. ஏன்னா அவங்க முன்னோர்கள், அதுக்கு அடுத்தது அவங்க வாரிசு, இப்போ அவன் பேரன், அவங்க தான் அந்த திருவிழாவை வந்து நடத்தின்னு வராங்க. ஏன்னா இதில் என்ன விசேஷம்னா, நெருப்பு மெரிக்கிறது இல்லாமல் நெருப்பில் வேலை செய்கிறவங்க அவங்களும் பரம்பரை பரம்பரையாக வந்து நெருப்பு வேலை செய்வாங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னா தீமிதி விசேஷம்தான். இந்த 5 நாளும் விரதம் இருப்பாங்க. இந்த கோயிலில் வந்து சனிக்கிழமை சாயந்தரம் பானையில் கத்தி நிற்க வைப்பாங்க. அதுதான் ரொம்ப விசேஷம். அது இந்த சுற்றுவதால் எந்த கோயிலையும் கிடையாது. முனையில் நிற்கும் உச்சியில். அதுவும் உத்தரவு கொடுக்கும். 7 எல்லையில் இருக்க அம்மன் உத்தரவு கொடுத்த பின்னால் தான் இந்த கத்தி நிற்கும். ஒருத்தருக்கு மிஸ் ஆனால் கூட சரி விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. இந்த 7 எல்லையும் கட்டுப்படுத்துறது பூசாரி ஒருத்தர், அவர் தான். அவங்களும் பரம்பரை பரம்பரையாக இது 3வது பரம்பரை அவங்க வர்றது. அந்த பரம்பரையில் சேர்ந்தவங்க தான் செய்ய முடியும். நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு இதெல்லாம் போட்டி போட முடியாது இதில். ஏன்னா இது தெய்வ சக்தி இது. ஏன்னா இது சாதாரண விஷயமா எடுத்துக்கூடாது யாருமே. எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு பரம்பரை இருக்குது. அது மூலமாக தான் எல்லாமே நடக்கிறது. ஆனால் இந்த கோயிலுடைய விசேஷம் கத்தி நிற்க வைக்கிறது ஆடி மாதம் ரொம்ப விசேஷமானது. ஆனால் ஒன்று, கொஞ்சம் எல்லையை சுற்றி 7 எல்லை சுற்றணும். 7 எல்லை சுற்றலைன்னு வச்சுங்க, நிச்சயமாக அந்த அம்மா தண்டிப்பா.